நீங்க கொத்தடிமை முறையை ஒழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா கைதுக்குங்க யாராவது கொத்தடிமை முறையை ஒழிச்சாங்க நினைக்கிறீங்களா நீங்க பாருங்க எவ்வளவு கொத்தடிமை இந்த பக்கம் கி வீரமணி அந்த பக்கம் சுப வீரபாண்டிய இந்த பக்கம் கோவன் அவர் ஊரு ஒரு சாராயம் தள்ளாடுது தமிழகம் ஊத்தி குடித்தான்னு சொல்லி அந்த அம்மா இருக்கும்போது பாட்டு பண்ணாரு இன்னைக்கு ஓ ஆசை என்ன பண்றா இளைஞரணி மாநாடு முடிந்தவுடன் அவர்கள் இலைப்பாருவதற்கு வாழ இலையில கூலிங் பீர் வச்சு குடிச்சிட்டு போங்கடான்னு சொல்லி ஒரு திமுக கூட்டம் நடத்துதுன்னா இப்ப அதை கண்டிச்சிருக்கணும்ல நீ சரியான ஆன்மகனா இருந்தா சாராயக்கடையில் அவன் தேடி போய் குடிக்கிறது நான் அந்த குழியில தான் விழுவேங்கிறது வேற ஒரு ஆளுங்க சீனி கூட்டம் நடத்தி முடிச்சோடனே இளைஞரணி உறவுகளுக்கு சாப்பாடு போடும் போது அதுல கூலிங் பீர் என்னமோ சாமி பட விக்ரம் இட்லியில பீரை ஊத்தி கொலைச்சாடிக்கிற மாதிரி நீ வந்து வச்சீங்கன்னா அது எவ்வளவு வருகிறது எங்க கட்சியில் இருக்க உறவுகளுக்கு தெரிய நாங்க இளைஞரை கூட்டம் நடத்தும் போது எங்களுக்கு சோறு போடவே காசு இல்ல எல்லாம் எங்க சொந்த காசிட்டு நாங்க சொந்தமா கார்ல பெட்ரோல் போட்டு போறோம் அதுக்கு ஒருத்தர் நியாயப்படுத்துற மாதிரி வலை போடுறாரு எங்க வெயில் காலம் எங்க ஐயா காமாட்சி நாயுடு அண்ணன் சாட்டை எங்க வெயில் காலம்ங்க கூலிங்கா பீர் கொடுத்தா என்னங்க தப்பு அப்படின்னு யாரும் தப்புன்னு சொல்ல கூலிங்க பீர் கொடுத்துட்டு இந்த போரையின் பாதைகளை செல்லாதீர்கள் என்று விளம்பலத்தில் நடிச்சா அது எவ்வளவு அயோக்கியத்தான பித்திராட்ட தானோ எவ்வளவு காவலி பயிலுங்க நீங்க அதுக்கு எதிராக எதாவது ஒரு பத்திரிக்கை பேசா எதுக்கு எதிராக ஏதோ ஒரு பத்திரிக்கை ஏதாவது ஒரு செய்தி ஏதாவது ஒரு ஏதாவது விமர்சனம் ஏதாவது செஞ்சானா ஏதாவது தொலைக்காட்சி போட்டானா ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை மாஞ்சோலை படுகொலை பற்றி பேசினோம் கீழ்வெண்மணி படுகொலை பற்றி பேசினோம் இதே நம்முடைய திருப்பூரிலே பெருமாநல்லூரிலே ஒரு பைசா மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி போராடிய விவசாயிகள் மூன்று பேரை அன்றைய கருணாநிதியினுடைய அரசு சுட்டு படுகொலை செய்தது நீ நினைச்சிட்டு இருப்ப இனி நம்ம உதயநிதி இன்ப நிதி ஆட்சி கட்டில அமர்ந்து கொண்டே இருக்கலாம் சொல்லி ஒரு இளைய தலைமுறை உருவாகிவிட்டது இன்றைக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்றால் அந்த குழந்தையின் காதில் கூட நாங்கள் கருணாநிதி திருடன் கருணாநிதி திருடன் திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் அயோக்கியன் திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் அயோக்கியன் என்று எங்கள் குழந்தையின் காதில் சொல்லித்தான் அந்த குழந்தையின் வாயிலை நாங்கள் தேனத் தொட்டு வைக்கிறோம் ஒரு நாள் உங்கள் வாயில மக்கள் சைனடை வைப்பார்கள் இல்லை ஷார்ட்டாக முடியுங்கிறாங்க ஏன்னா எங்கள் அண்ணன் ஷார்ட்டை நிறைய பேரை முடிக்க வேண்டியது இருக்குது அதனால் ஷார்ட்டாக முடியுங்க அப்படின்ட்டாங்க தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் அரசியல்படுத்துங்கள் இல்லையென்றால் ஒரு தொழிலாளனுக்கு எதிரியாக இன்னொரு தொழிலாளர் வந்து நிற்பார் என்று சொன்னேன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நன்றி செலுத்தியவனாக என்னுடைய உரையை தொடங்குகின்றேன் அன்புக்குரிய சொந்தங்களே எனக்கு முன்னால் பேசிய உறவுகள் அத்தனை பேரும் மே தினத்தை குறிப்பிடும் போது கம்யூனிசம் கம்யூனிஸ்டுகள் என்ற வார்த்தை குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசினார்கள் ஆனால் தமிழர்கள் நாங்கள் பெருமைப்படக்கூடிய நிகழ்வு ஒன்று இருக்கிறது இந்த உலகத்திலே கம்யூனிசம் முன்பே பற்றி எங்களுடைய தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகன் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம் அண்ட படைத்து வளர்த்து பறிமு சிவபெருமானும் பார்வதியும் உலகத்தை மூன்று முறை சுத்தி வந்தால் உங்களுக்கு மாமலம் என்று சொன்ன போது அரை நொடி கூட தாமதிக்காமல் தான் வைத்திருந்த மயில் வாகனத்தில் ஏறி பூமியை மூன்று முறை சுத்தி வந்தான் முருகன் அதற்குள்ளாக திராவிட உள்ளடி வேலை பார்த்து அம்மையே அப்படி உலகம் என்று மூன்று முறை சுத்தி வந்த அந்த மாம்பழத்தை தந்தகத்தை தின்று முடித்து தோலை போட்டிருந்தார் விநாயகர் இதை பார்த்து கோபமுற்ற முருகன் நான் என்னுடைய வியர்வை சிந்தி என் மயிலை துன்புறுத்தி ஏறி உலகத்தை மூன்று முறை சுத்தி வந்த போது பொய் சொல்லி நீங்கள் என்று அம்மா அப்பா அண்ட சராசரம் என்று பார்க்காமல் உழைப்பவனுக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்காவிட்டால் தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு கோமனத்தை கட்டி பழனியில் நின்ற பழனி எங்கள் முப்பாட்டன் முருகன் அவன் கற்றுக் கொடுத்தான் கம்யூனிசம் என்றான் என்ன உழைத்தவனுக்கு ஊதியம் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தான் அப்ப என்ன நினைக்கிறோம் பார்த்து ஏமாந்துருக்குது இன்றைக்கு வரைக்கும் அதே எல்லா நிறுவனத்திலையும் அதான் போயிட்டு இருக்குது யாரெல்லாம் ஜால்ரா போடுறானோ அவள்லாம் அந்த நிறுவனத்தில் உயர் பதவியில் இருப்பான் யாரெல்லாம் திமுகக்கும் அதிமுக ஜால்ரா போட்டிருக்கிறானோ அவன்லாம் அவன் கூட்டணி கட்சியில் இருப்பான் அவனுக்கு எங்கே வேணால் மேடை ஓட்டுக்கலாம் அவன் எங்கே வேணால் ஒளிபிடுக்கி வச்சுக்கலாம் அவன் எங்கே வேணால் பிளக்ஸ் வச்சுக்கலாம் அவன் எங்கே மேம்பாலத்துலேருந்து எங்கே வேணா ஊர்வலம் நடத்தலாம் அவன் எங்கே வேணால் கொடி காட்டலாம் ஆனால் காலம் மாறும் களமும் மாறும் என்றைக்கும் மக்கள் இப்படியே இருந்து கொள்ள இருக்க மாட்டார்கள் ஒரு நாள் செயின்ட் சார்ஜ் கோட்டையிலே நல்லதாய் தான் உனக்கு பிறந்த எங்கள் அண்ணன் சீமானவர்கள் புலிக்கொடியோடு களத்தில் நிற்பார் அன்னைக்கு காலமும் மாறும் களமும் மாறும் எல்லாம் மாறும் எல்லாம் மாறும் எதற்கெடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்கிறார்கள் என்று எனக்கு முன்னால் பேசிய அண்ணன்கள் பதிவு செய்தார்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக வீதிதோறும் கூட்டம் நடத்துகிறது நாம் தமிழர் கட்சி அதற்கு அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்தலாம் என்று தீர்மானம் கொண்டு வந்த அறிவிப்பு கொண்டு வந்த முதலாளாக ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார் ஸ்டாலின் என்று சொல்வதை போல இன்றைக்கு காலையில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மே ஒன்று தொழிலாளர் தினத்திற்கு அரசு விடுமுறை அறிவித்தவர் ஐயா கலைஞர் என்று ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கிறார்கள் இந்த மே ஒன்று

உணவு போய் பார்த்து மே ஒன்றுக்கு இந்தியா முழுக்க அரசு விடுமுறை வழங்க வேண்டும் என்று நீங்கள் கொண்டு வரணும் சொல்லி பார்த்து மனு கொடுத்தவர் உடன் கம்யூனிஸ்ட் தோழர்கள் பிறகு உணவு இடைவேளைக்கு பிறகு ஐயா விபி அவர்கள் மே ஒன்றுக்கு இந்தியா முழுக்க அரசு விடுமுறை என்று கொண்டு வந்தார் அதை தமிழ்நாட்டிலும் பிரகடனப்படுத்தினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆனால் அந்த காரியத்தை எல்லாம் நடந்ததே காட்டாமல் ஐயா கலைஞர் தான் கொண்டு வந்தார் சொல்லி ஸ்டிக்கரை கண்டித்து ஐயா வைக்கவோ துறை வைக்கவோ பேசல அவங்களுக்கு துளியும் சமந்தம் இல்லாத நம்ம பேச வேண்டியதாக இருக்குது ஏன் போதுமையாக கோமால இருந்தது கொஞ்சமாக எந்திரிச்சு வந்து உலக வரலாற்று பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துங்க இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு சொல்லி எனக்கு முன்னால் பேசி அண்ணன் அத்தனை பேரும் பதிவு செய்யறாங்க எதுக்கு தெரியுமா கம்யூனிஸ்ட் கம்முன்னு இருக்கிறான் பாருங்க அவன் பேர் தான் கம்யூனிஸ்ட் அவன் எதை பற்றி ஆத்து மணல அள்ளி விற்கிறான் நொய்யலாறு எங்கள் அண்ணன் சிவா வந்து கொற்றவி சிவா வந்து தாண்ட போனார் பாருங்க ஆ நொய்யாறு சாக்கடை ஆகி போச்சு அங்கே ஸ்டெர்லைட்டு ஆ குமரன் சிலை இங்கே இருக்குது பெரியார் சிலை அதை பற்றிலாம் அவங்களுக்கு எதாவது கவலை இருக்குதா அவங்களுக்கு கமிஷன் வந்துருச்சா கம்முனு உட்காந்துக்கோங்க அவ்வளோதான் அவங்க கம்யூனிஸ்டோட வேலை ஒரு காலத்தில் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிலைமை இருந்தது அப்போ யார் யார் கூட கூட்டணி இல்லை சாலைகள் குளியாக இருந்ததா என்னங்க கம்யூனிஸ்ட் கட்சி போராடவே இல்லை போராடுங்கன்னு சொல்லுவான் என்னங்க ஒரு இடத்துல பாலம் வேலை தொய்வா நடக்குதா கம்யூனிஸ்ட் கட்சி இறங்கி களத்தில் போராடும் சொல்லி ஒரு நிலைமை இருந்துச்சு ஆனா இன்னைக்கு எந்த பகுதியில் எந்த பிரச்சனையானாலும் ஏங்க நாம் தமிழர் கட்சி ஏங்க களத்துக்கு வரல என்று மக்கள் நம்மை கேள்வி வைக்கிறாங்க எங்க இந்த பாருங்க இந்த சாலை எவ்வளவு குளியா இருக்கு பாருங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஜெகநாதன் அங்கே பதாக வைப்பாரு இந்த இடத்துல பாலம் வேலை நடை வச்சு கொண்டு இருக்கிறது மாற்று சாலை வழியாக செல்லும் சொல்லி பதாக வச்சு இன்றைக்கு மக்கள் இருக்க மக்களோடு மக்களாக களத்தில் இருக்கிற வேலையை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது அன்புக்குரிய சொந்தங்களே அன்புக்குரிய உறவுகளே எத்தனையோ விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும் தெரியப்படுத்தணும் இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் திமுகவோடு கை சேர்ந்து நின்று கொண்டு இந்த திமுக திருப்பூர்ல மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துறாங்க பத்து கிலோமீட்டர் கூட பெருமாநல்லூர்ல மின்சார கட்டணத்தை ஒரு பைசா வெறும் ஒரு பைசா குறைக்கணும்னு சொல்லி போராடின மூன்று பேரை சுட்டு படுகொலை செய்தான் சுட்டு படுகொலை செய்தது ஆனால் இன்றைக்கு என்னமோ இவர்கள்தான் விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்பதை போல இவர்கள்தான் தொழிலாளர்களுக்கு உழைப்பாளிகளுக்கு பாட்டாளி வர்க்கத்தினருக்கு ஆதரவாக நிற்பதை போல இவர்கள் பித்தலாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எனக்கு முன்னால் பேசுறவங்க அத்தனை பேரும் பதிவு பண்ணிட்டாங்க திரு கருப்பூர் என்பது தொழிலாளர்களினுடைய வேடந்தாங்கள் எப்படி உலகம் எங்கும் இருக்கிற பறவைகள் இதமாக வாழ குடிநீரை குடிக்க வசதியாக வாழ வேடந்தாங்களை நோக்கி வருகிறதோ அதுபோல் தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க இருக்கிறவர்கள் வாழ வழியே இல்லை என்று சொல்கிற போது திருப்பூர் என்கிற ஊருக்கு போனால் பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற சூழ்நிலை இருந்தது ஆனால் இன்றைக்கு திருப்பூர் எப்படி மாறி இருக்கிறது திருப்பூர் கொலைக்களமாக மாறி இருக்குது என்பதை அன்புக்குரிய சொந்தங்கள் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும் தினசரி நாளிதழ் வாங்கி பாருங்க திருப்பூரில் ஐந்து கொலைகள் நடக்குது தினசரி தினசரி எங்கள் காவலர்கள் புலம்புறாங்க நீங்க ரயில் நிலையத்தில் வந்து நின்று பாருங்க தினமும் பத்து ரயில் வருது வடக்கு வடக்கு ஊர்ல இருந்து பத்து ரயில் வருது பீகார்ல இருந்து ஒரிசால இருந்து பெங்கால் இருந்து வருது பத்து ரயில் வருது ஒவ்வொரு ரயிலில் இருந்தும் இறங்குறவன் மூட்டை மூட்டையாக போதை பொருளை கஞ்சாவை இங்கே தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிற பான்பராக்கை எல்லா கொண்டு வந்து இறக்குறான் நாங்கள் எத்தனை பேர் மேலே வழக்கு போடணும் அவனை வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போனால் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணுறாங்க இல்லைன்னா ஃபைன் போடுறாங்க திருப்பி அவன் வேலையாகவே அதை வச்சிருக்கிறான் அதை அவன் கம்பெனியில் வேலை செய்கிறான் அத்தனை பேருக்கும் அதை கொடுக்குறான் முழுக்க முழுக்க ஒரு கொலை கலமாக ஒரு திருட்டுதான் ஒரு செல்போன் பேசிகிட்டு இந்த ஒரு வீதியில் நீங்கள் நடந்து போயிட முடியுமா பயம் பயமில்லாமல் ஒரு ஒரு பவுன் நகை போட்டுட்டு இந்த வீதியில் ஒரு அம்மா நடந்து போயிட முடியுமா எப்போ எவன் வந்து செல்போனை பிடிக்கிட்டு போவான் எப்போ எவன் வந்து தாலி அறுத்துட்டு போவான்னு தெரியல இதே திருச்சியில் போடுறான் இதே கோவையில் போடுறான் ஒரு பெரியவர் நடந்து போயிட்டு இருக்காரு அவரை பார்த்தாலும் தினம் நூறுரூவா கூட சம்பாதிக்க முடியாத மாதிரி இருக்கு ஆனால் இந்த புள்ளிங்க மண்டையை வச்சுருக்கிறவன் அவரை மூணு பேர் சேர்ந்து இறுக்கி பிடிச்சி அவர் லுங்கியில் இருக்கிற காசு பத்து ரூபா காசு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு அவரை தூக்கி தள்ளி விட்டுட்டு போகிறான் அவர் காட்சி இப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கி விட்டு எங்க பேச முடியா இதெல்லாம் பேசி சரி பண்ணக்கூடிய ஒன்றா பேசி பேசி இதை சரி பண்ண முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா இல்லை விட்டான் விளம்பரத்தில் நடிக்கிறான் பிஜேபி பூச்சாண்டிக்கு மோடி தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்சிருவாருங்கிறத பயந்து பயந்து இந்த பூச்சாண்டி வேடம் போட்டு இந்த திருப்பூர் தொகுதி தெற்கு தொகுதி என்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்கள் இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவர்கள் நிறைந்த பகுதி இந்த இடத்துல என்னமோ நீங்க ஐயா செல்வராஜ் அவர்களுக்கும் திமுகவுக்கும் தான் வாக்கு செலுத்தின இறைவனே வந்து உங்கள் கனவில் சொன்னதை போல இந்த இடத்துல நீங்க வாக்கு செலுத்துறீங்க உங்க பிள்ளைகள் உங்க வீட்டில் எப்படி வளர்றாங்க பாருங்க சும்மா மோடி மஸ்தான் வித்தே காட்டிட்டு இருக்கிறீங்க பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் சரி பிஜேபி வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த திமுகவின் ஆட்சியில் உங்க வீட்டில் இருக்கிற பையன் உங்க எதிர் வீட்டில் இருக்கிற பையன் உங்க பகுதி வீட்டில் இருக்கிற பையன் எந்த சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையில் வளர்க்கப்படுகிறான்னு யோசிச்சு பாரு ஒவ்வொரு வீட்டிலும் கஞ்சா ஒவ்வொரு வீட்டிலும் பான்பராக்கா அப்படின்னு என்ன கரும கூலிப்பு எல்லாத்தையும் வச்சுட்டு உன்னுடைய பிள்ளைகள் வளருது இதையெல்லாம் வேறு இருக்க வேண்டாமா இதையெல்லாம் மாற்ற வேண்டாமா இந்த சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகளை மாற்றி தொண்டை தண்ணீர் வற்ற கத்தி கொண்டிருக்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் சொல்லி நாங்க வீதியில் நின்று கத்திட்டு இருக்கிறோம் இந்த தொழிற்சங்கத்துக்கு இன்னொரு பெருமை இருக்குது நாம் தமிழர் தொழிற்சங்கத்துக்கு பல முதலாளிகள் தேடி வந்து நாம் தமிழர் தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெருமை இந்த தொழிற்சங்கத்து இருக்குது பல தமிழ் தேசிய முதலாளிகள் உண்மையும் இருக்கிற முதலாளிகள் நாங்கள் நாம் தமிழர் தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறோங்க இந்த தொழிற்சங்கமும் பிராடு அந்த தொழிற்சங்கமும் பிராடு நீங்கள் நாம் தமிழர் தொழிற்சங்கம் வாங்க தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்குமான இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்க அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி பல தமிழ் தேசிய முதலாளிகள் இன்னைக்கு நாம் தமிழர் தொழிற்சங்கத்தில் அணுகிறாங்க தொழிலாளிகளுக்கு பிரச்சனை என்றால் இரவு பகல் நேரம் பார்க்காம இங்கே நாம் தமிழை தொழிற்சங்க நிர்வாகிகள் ஓடுறாங்க ஈரோட்டில் ஆவின் பிரச்சனை ஓடுறாங்க இதே சிக்கன்னா அரசு கல்லூரியில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதிய ஊதியம் ரொம்ப குறைவான ஊதியம் மாதம் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்குறாங்க சிக்கன்னா கல்லூரியில் இதே எல்லார்ஜி கல்லூரியில் அந்த ஆசிரியர்கள் வெளியில் பதாயம் வச்சுட்டு இருபது நாள் போராடினாங்க இங்கே திருப்பூரில் இருக்கிற யாருக்காவது அந்த போராட்டம் தெரியுமா சிக்கன்னா கல்லூரியில உங்க நம்ம எல்லாருக்கும் கல்லூரியில போராடினாங்க யாருக்கும் தெரியல ஆனால் அவர்களோடு களத்தில் நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் என்கிற அரசியல் பேரியக்கம் அந்த செய்தி தெரிந்த அடுத்த நாள் அண்ணன் சீமான் அவர்கள் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை சேர்த்து வழங்கணும் அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அடுத்த நாள் அறிக்கை கொடுத்தார் ஆனால் எந்த அரசியல் கட்சி இன்றைக்கு அவருடைய தேவையை பேசியிருக்கு ஒரு ஆளும் பேசல ஆயிரம் ரூபாய் மின்சார கட்டணத்தில் இருந்து தொழில் வரியிலிருந்து எவ்வளவோ உயர்த்தி இருக்கிறார்கள் அன்புக்குரிய சொந்தங்களே பல முதலாளிகள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் தொழில் வரியை முப்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை இந்த ஸ்டாலின் உடைய அரசாங்கம் உயர்த்தி இருக்கிறது நீங்கள் வரியை மட்டும் வாங்கிக்கிற திருப்பூர் மாநகராட்சி எங்களுக்கு கம்பெனி முன்னால் இருக்கிற குப்பை இல்லை கம்பெனிகள் இருக்கக்கூடிய தெருவுல மக்கள் வசிக்கக்கூடிய தெருவில் எந்த ஒரு ரோடு சாலை வசதி எதுவுமே இல்ல எங்களுக்கான குடிநீர் வசதியை சரியா மே மேயர் அவர்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அதெல்லாம் பண்ணி கேட்டால் பணம் இல்ல கஜானா காலி ஆனா வரி மட்டும் முப்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வரியை வாங்கிக்கிறீங்க இதனால் பல முதலாளிகளும் பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க அவங்களும் சிரமப்பட்டு மின் கட்டணத்தை உயர்த்தி தொழில் வரிய உயர்த்தி எல்லாவற்றையும் உயர்த்தி இந்த ஜியோ இந்த ஜியோ சிம் இலவசமாக கொடுத்தா பாருங்க எல்லாரும் ஜியோ சிம்முக்கு மாறினா கடைசியில் இன்னைக்கு அவன் வைக்கிறதா விளையா இருக்குது அது மாதிரி பூரா இந்தி காரணம் பிடிச்சி வேலைக்கு போட்டு இன்னைக்கு எங்கள் அண்ணன் சந்திரமோகன் சொன்ன மாதிரி பூரா லோக்கல் கம்பெனிக்கு திறந்துட்டா இன்னைக்கு பெரிய பெரிய முதலாளிகள் இந்த இந்திக்காரர்களை வடக்கர்களை நம்பி நிற்க வேண்டிய நிலைக்கு மாறிட்டாங்க நம்மவர்களும் சரியான முறையில் வேலைக்கு சென்று இந்த திருப்பூரை ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவானி ஈட்டித்தரக்கூடிய அந்த மாவட்டத்தை சிறப்பான சிங்கப்பூருக்கு இணையான ஒரு மாவட்டமாக மாற்றணும் அவ்வளோ வருமானம் இருக்குது ஆனால் ஒரு ரோடு சரியில்லை ஒருத்த கம்யூனிஸ்ட்கார ஊர்வலம் நடத்துறான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு கிலோமீட்டர் நம்மளால் கிராஸ் பண்ண முடியல அப்படிப்பட்ட கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்கிறான் அரை மணி நேரம் மழை பெஞ்சால் திருப்பூரில் எந்த ரோட்லேயும் யாரும் போக முடியாது அப்படிப்பட்ட ஒரு திருப்பூரை உருவாக்கி வச்சுருக்கிறான் சென்னையில் பெருவெள்ளம் வந்ததை போல திருப்பூரில் பெருவெள்ளம் வந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் செத்து போயிடுவான் சென்னையில் இருக்கிற கட்டமைப்பை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம் நாளைக்கு இங்கே திருப்பூரில் ஒரு கட்டமைப்பும் இல்லை அரை மணி நேரம் மழை வந்தால் திருப்பூர் முடிஞ்சுது எந்த ரோட்லையும் யாரும் வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது யார் மழைக்கு எங்கே ஒதுங்கி நிற்கிறாங்களோ அங்கே நினைக்க வேண்டியதா உங்கள் மனசாட்சியில் கை வச்சு சொல்லுங்கள் அதானே உண்மை ஒருத்தர் கம்யூனிஸ்ட்கார் ஊர்வலம் நடத்துறாருன்னு சொல்லி மூணு மணி நேரம் இங்கே வர தாமதமாகுகுது நாலு மணிக்கு கிளம்புனவங்க ஆறரை மணிக்கு தான் வராங்க எங்கே போனாலும் ஒரே சாலை ஒரு மேம்பாலம் இல்லை ஒரு வணிக வளாகங்கள் இல்லை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை யார் யாரோ கொண்டு வந்த திட்டத்துக்கெல்லாம் ஐயா கருணாநிதி பேரை மட்டும் வச்சுக்கிறீங்க தயவு செய்து இந்த மக்களுக்கு சரியான திட்டங்களை முறையாக கொண்டு வாங்க எனக்கு பின்னால் நிறைய உறவுகள் பேச இருப்பதால் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்